Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம எந்த பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. சரி, இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாரி இதில் வந்து ஒன்லி கால் ஆப்ஷன் மட்டும் இருக்குது, நான் ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம கால் ஆப்ஷன் மட்டும் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன லெவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னா, ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நேற்று என்ன லெவல்லாம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா மிட் லெவலாக வந்து நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னா நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ற லெவல் வந்து நம்ம மிட் லெவலாக வந்து கொடுத்துருந்தோம், சரியா? அப்புறமா சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது அப்படின்ற சப்போர்ட் வந்து கொடுத்துருந்தோம். செகண்ட் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு, சரிங்களா? S one, S two, S three. அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் எயிட்டி நைன், சரிங்களா? அப்புறமா டூ தேர்ட்டி சிக்ஸ், அப்புறமா நம்மளுக்கு வந்து ஆர் த்ரீயாக வந்து நம்மளுக்கு டூ எயிட்டி த்ரீ அப்படின்ற லெவல் வந்து இருக்குது, சரியா? மார்க்கெட் காலையில் என்ன ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சைடு வேஸில் தான் இருந்தாங்க, ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மூமெண்டத்தில் தான் இருந்தாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், நம்ம எப்போவுமே மார்க் பண்ணுற சொல்கிறது தான், நம்ம வந்து இந்த நூற்றி பத்து அப்படின்ற ஒரு லெவல் வந்து நம்மளுக்கு கிடச்சிது. ஸோ அந்த நூற்றி பத்து அப்படின்ற லெவல் வந்து நான் மார்க் பண்ணியிருந்தேன். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, சரிங்களா? ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற நம்பர் வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம், சரியா? ஸோ இதுக்குள்ளே தான் வந்து மார்க்கெட் என்ன பண்ணாங்கன்னா நம்மளுக்கு இருந்தாங்க. ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துக்கு பிலோ வரவே இல்லை. ஸோ நூற்றி பத்துக்கு பிலோ வந்திருந்தாங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் வந்து வீக்காக இருப்பாங்க, சரியா? கால் ஆப்ஷன் வந்து வீக்காக இருப்பாங்க. ஸோ ஆனால் அவங்க வந்து என்ன செய்யலை, நூற்றி பத்துக்கு வரவே இல்லை, நூற்றி பத்துக்கு கீழே வரலை, சரிங்களா? நூற்றி பத்துக்கு கீழே வந்து என்ன செய்யலை, கால் ஆப்ஷன் வந்து வரலை. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் அந்த நூற்றி பத்து ஏன் மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இந்த நூற்றி பத்துக்கு கீழே வந்தாங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து வீக் ஆவாங்க. ஸோ ஆனால் வந்து என்ன செய்யலைன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து கீழே வரவே இல்லை. ஏன் நான் இதை மார்க் பண்ணேன் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டுமே, அதாவது கால் அண்டு புட் ரெண்டுமே வந்து நம்மளுக்கு இந்த ஒன் தேர்ட்டி த்ரீ அப்படின்ற நம்பருக்கு பிலோ தான் இருந்தது, சரிங்களா? ஒன் தேர்ட்டி த்ரீ அப்படின்ற வேல்யூக்கு நம்மளுக்கு என்ன செஞ்சது, பிலோவில் தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் பிலோ, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு ப்ரைஸ் எங்கே ஓப்பன் ஆயிருக்கோ அங்கேயே இருந்து நம்மளுக்கு பிலோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா சைடு வேஸில் இருக்கும், சரியா? ஸோ அதுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா தென் நம்மளுக்கு இந்த இது ஓப்பன் நம்மளுக்கு எப்போ கிராஸ் பண்ணுறாங்களோ அப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு மூமெண்டம் வந்து மார்க்கெட்டில் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன செய்யுது, மார்க்கெட் நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கொடுக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒன் தேர்ட்டி த்ரீ அப்படின்ற லெவல்லே வந்து நம்ம என்ன பண்ணுறாங்க, சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து அகைன் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ரேலி வந்து கொடுத்துட்டாங்க, சரியா? நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் ரன்னிங்கில் தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஆர் ஆர் ஒன் லெவலில் போய் நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட் ரீச் பண்ணிட்டாங்க கால் ஆப்ஷன், சரியா? இப்போ நம்ம புட் ஆப்ஷனையும் பார்த்துடலாம், சரிங்களா?
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம புட் ஆப்ஷனும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நம்மளுக்கு தெரியும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, கீழே சப்போர்ட்டில் தான் நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேருமே வந்து இந்த நூற்றி பத்து அப்படின்ற லெவலுக்குள்ளே தான் இருந்தாங்க. எத்தனை மணி வரேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பதினோரு மணி வரை, சரிங்களா? பதினோரு மணி வரை, பதினொன்றரை மணி வரை நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, இதுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே ஃபர்தராக வந்து என்ன பண்ணிட்டாங்க, புட் ஆப்ஷன் வந்து கீழே வர ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுக்கு நூற்றி பத்துக்கு கீழே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, புட் ஆப்ஷன் வந்து வந்துட்டாங்க. ஸோ ஆல்ரெடி முன்னாடியே வந்து நம்மளுக்கு நூற்றி பத்துக்கு கீழே வந்து வந்திருக்காங்க புட் ஆப்ஷன், சரியா? ஆனால் வந்து நம்மளுக்கு இது வந்து மேலே போகலை, சரிங்களா? இவங்க நூற்றி பத்துக்கு கீழே இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கணும், இவங்க வந்து நல்ல ஒரு மேலே வந்து நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து இருந்திருக்கணும். மார்க்கெட் டிகே ஆகலை அந்த டைமில், சரிங்களா? ஆனால் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நல்லா டிகே ஆயிடுச்சு. நல்லா டிகே ஆனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஒரு மூமெண்டம் வந்து என்ன செஞ்சிருக்கு, இங்கே கிரியேட் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம பார்க்கணும், மார்க்கெட் வந்து எவ்வளோ டிகே ஆயிருக்கு, சரிங்களா? அதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரீமியம் வந்து நல்லா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும், சரியா? சரி. ஸோ நம்மளுக்கு வந்து என்ன ஆயிருக்கு, நம்மளுக்கு மார்க்கெட் நல்லா டிகே ஆயிடுச்சு, சரிங்களா? டிகே வந்து ஆயிட்டாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து இந்த ஆவரேஜ் பிரைஸ் வந்து நம்மளுக்கு எங்கே இருந்தது, நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸில் நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ற லெவலில் இருந்தது. நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு எங்கே மீட் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு அந்த ரேட்டில் வந்து மீட் ஆயிருக்காங்க, சரியா? அப்போ நம்மளுக்கு வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு டு இருபது பாயிண்ட் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, மார்க்கெட் டிகே ஆயிருக்கு, சரிங்களா? டிகே ஆகி அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூமெண்டம் கொடுத்துருக்காங்க, சரியா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு டிகே பண்ணிட்டாங்க மார்க்கெட்டை வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டிகே பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கொடுத்துருக்காங்க, சரியா? ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்தது. அதான் நான் வந்து சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ரெண்டுமே வந்து ஓப்பன் பிலோ இருக்கு, ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? நம்மளுக்கு ஓப்பன் அபோவ் வரணும், அப்படி இல்லைன்னா இதுக்கு அபோவ் வந்து நிற்கணும். மார்க்கெட் வந்து இந்த ஒன் தேர்ட்டி த்ரீ அப்படின்ற லெவலுக்கு மேலே வந்து நிற்கணும். ஸோ அப்போனா தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யும், மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? ஸோ நான் இந்த இதை பேஸ் பண்ணி நான் வந்து இன்னைக்கு வந்து சென்செக்ஸில் வந்து ஒரு ட்ரேட் எடுத்திருந்தேன், சரிங்களா? சென்செக்ஸில் வந்து ஒரு ரெண்டு லாட்டு மட்டும் சும்மா எடுத்திருந்தேன். ஸோ அது வந்து நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கொடுத்துருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிட்ட நம்மளுக்கு அதில் வந்து ரிட்டர்ன் வந்து வந்துருச்சு, சரிங்களா? ஸோ நான் அதையும் நான் வந்து ஷார்ட் வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், ஸோ பாருங்க, சரிங்களா? ஸோ நம்ம இதை பேஸ் பண்ணி தான் நம்ம அதில் எடுத்திருந்தோம். சென்செக்ஸ்லேயும் நம்மளுக்கு இந்த மாதிரி லெவல்ஸ் வந்து எடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு சென்செக்ஸ்லேயும் லெவல்ஸ் வேணும் அப்படின்னா கமாண்டில் சொல்லுங்கள், நான் வந்து அதையும் கொடுக்கறதுக்கான ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? அதையும் கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? சென்செக்ஸுக்கும் நம்ம இதே மாதிரி ப்ரீமியம் லெவல் வந்து நம்ம எடுக்க முடியும், ஓகேங்களா? சென்செக்ஸ்க்கும் நம்ம இதே மாதிரி ப்ரீமியத்தில் லெவல் எடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம சென்செக்ஸ்லேயும் நம்ம வந்து என்ன செய்யலாம், லெவல்ஸ் வந்து எடுக்க முடியும், புரியுதுங்களா? ஸோ நான் அதை வந்து நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், நான் அதையும் கொடுக்குறேன், பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வந்து நிஃப்டியை மட்டும் பார்க்குறதுக்கே வந்து நம்மளுக்கு டைம் வந்து ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்னா அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போயிடுது. சரியா? ஸோ அதனால தான் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்க்கறது இல்லை. ஸோ நம்ம அதையும் பார்த்தோம் அப்படின்னா ஆஃப் அன் ஹவருக்கு மேலே போயிடும். ஸோ நிறைய பேர் பார்க்க மாட்டேங்க, இதே வந்து நிறைய பேர் ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. ஆனால் நான் இதுலேயே வந்து நம்ம வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நான் நிறைய வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு நிறைய இது புரிய மாட்டேங்குது. சரியா? ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரிய வரும். ஓகேங்களா? சரி. சரி, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் மூவ்மெண்டம் எப்போ கிடச்சிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இந்த லெவலுக்கு மேலே வரவும் நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கிடச்சிருக்கு. நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்றத கிராஸ் பண்ணவும் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டியை போய் ரீச் ஆகிறாங்க, ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே வராங்க. ஸோ அகெயின் வந்து நம்மளுக்கு கீழே வராங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவங்க வந்து ஒன் டென்னுக்கு மேலே வரல. இவங்க ஒன் டென்னுக்கு மேலே வந்திருந்தாங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கும், இவங்க ரெண்டு பேரும் மீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் வந்து புட் ஆப்ஷன் வந்து ஒன் டென்னுக்கு மேலே வரவே இல்லை. ஸோ அகெயின் வந்து நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா இதுதான் ரிவர்சல் ஆகுது. சரிங்களா? ஸோ அதையும் நம்ம கவனிக்கணும். சரியா? நம்மளுக்கு இது கீழே வந்துட்டு அப்படின்ற உடனே நம்ம வந்து இதுலேருந்து இது வீக் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதுலேருந்து நம்ம வெளியே வந்துடக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ நம்மளுக்கு ஆப்பனண்ட் ஆப்பனண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சரியா? அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து இதை வந்து டிசைட் பண்ணணும். நம்ம இது எப்படி ஹோல்டு பண்ணலாம், எப்படி நம்மளுக்கு வந்து இது மேலே போகும் அப்படின்ற டிசைட் வந்து நம்ம ஆப்பனண்ட்டை பார்த்து தான் நம்மளுக்கு என்ன செய்யணும், கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ள வேண்டும். சரியா? இதை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்போவுமே அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு கால் ஆப்ஷன்லேயோ ஒரு புட் ஆப்ஷன்லேயோ என்ட்ரி எடுத்தாலும் சரி, ஸோ நீங்கள் வந்து ஆப்பனண்ட்டை பாருங்கள். ஆப்பனண்ட் எப்படி இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்காங்களா வீக்காக இருக்காங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து இதில் என்ன செய்யலாம், உங்களோட முடிவுகளை எடுக்கலாம். அதாவது நீங்கள் எக்ஸிட் ஆகிறதா இருந்தாலும் சரி, என்ட்ரி ஆகிறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உங்களோட ஆப்பனண்ட்டை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சரியா? எப்போவுமே வந்து நீங்கள் ஒரே ஒரு பிரீமியத்தை மட்டும் பார்த்துட்டு ஆ சரி இது இவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி எடுத்துட்டோம், சரி ஐயோ இவங்க கீழே வந்துட்டாங்களே, இந்த லெவலுக்கு கீழே வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸிட் ஆகிட்டோம் அப்படின்றது கிடையாது. இதில் எப்போவுமே வந்து நம்ம ஆப்பனண்ட்டை பார்க்கணும். ஸோ ஆப்பனண்ட் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்களா வீக்காக இருக்காங்களான்றதை பார்த்துட்டு தான் நம்ம என்ன செய்யணும், இதில் வெளியே வர்றதா இருந்தாலும் சரி, என்ட்ரி போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம பண்ணணும். சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு மார்க்கெட் இதுதான் நடந்தது நம்மளுக்கு. ஸோ இப்போ நான் வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இருபது நான் அந்த டயத்துக்கே வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம வந்து லெவல்ஸ் வந்து நம்ம அதுக்கப்புறமா தான் எடுக்கணும். சரிங்களா? நம்மளுக்கு வந்து லெவல்ஸ் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து வரும். அதாவது செட்டில்மெண்ட் ப்ரைஸு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் எப்போ வருதோ அப்போ தான் நம்மளால் ரெண்டாவது ரெக்கார்ட் பண்ணி போட முடியும். சரிங்களா? ஏன் நான் சீக்கிரமாக ரெக்கார்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லேட் ஆகுது இல்லையா? நம்மளுக்கு வந்து நம்மளோட வீடியோ வந்து போடுற போஸ்ட் பண்ணுறதுக்கே வந்து ஒரு பத்து மணி ஆகிடுது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ்லாம் வந்ததுக்கப்புறமா நான் வீடியோ எடுத்து ரெக்க எடிட் பண்ணி போடுறதுனால லேட் ஆகுது. ஸோ அதனால நான் இன்னைக்கு வந்து சீக்கிரமாக பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ பார்க்குறேன், இனிமேல் சீக்கிரம் போடுறதுக்காக வீடியோ போடுறதுக்காக முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? நம்ம வந்து இப்போ இண்டெக்ஸில் பார்க்கலாம், இண்டெக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இண்டெக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம இண்டெக்ஸில் பார்க்கலாம்.
ஸோ இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு கரெக்டாக என்ன ஆயிருக்காங்கன்னு பாருங்க. இண்டெக்ஸில் நம்மளுக்கு இண்டெக்ஸ்லேயும் நம்மளுக்கு இந்த Synthetic Future level, சரிங்களா? இந்த Synthetic Future லெவலுக்கு கீழே தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்காங்க. எத்தனை மணி வரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான் நம்மளுக்கு இங்கே எப்போ மூமெண்டம் கொடுத்துருக்காங்கன்னா பன்னெண்டு பத்துக்கு, சரிங்களா? பன்னெண்டு பத்துக்கு தான் இவங்க என்ன செய்றாங்க, Synthetic Future அபோவே வராங்க, சரியா? நம்மளுக்கு Synthetic Future above வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, மார்க்கெட்ல ஒரு மூமெண்டம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இதே போல தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, நம்மளுக்கு பிரீமியத்துலேயும் இதே டைம் தான், சரிங்களா? பிரீமியத்தில் பார்த்தீங்கன்னாலும் இதே டைம் தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கோம்னா மூமெண்டம் வந்து கிடச்சிருக்கும், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் அந்த ரெண்டு பக்கமே வந்து அந்த டைம் வந்து வரும். நீங்கள் ரெண்டு சார்ட்லையுமே டைம் வந்து பார்த்துக்கோங்க. பன்னெண்டு பத்து பன்னெண்டு பத்து, சரியா? இந்த பன்னெண்டு பத்துக்கு மேலே இவங்க Synthetic Future-க்கு மேலே வராங்க. கரெக்டாக அதே போல தான் இவங்களும் பன்னெண்டு பத்துக்கு மேலே தான் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு மேலே வராங்க. மேலே வந்ததுமே நம்மளுக்கு சடனாக நல்ல ஒரு மூமெண்டம், அதாவது நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து சடனாக ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு கன்சல்டேட்டு, அதுக்கப்புறமா நம்மளுக்கு நூற்றி முப்பத்தி மூணே வந்து அகெயின் நம்மளுக்கு அதுலேருந்து ரிவர்சல் வந்து கொடுத்துட்டாங்க, சரியா? அதாவது இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு அப்படின்ற ஸ்டேக்கை வந்து என்ன பண்ணல, அவங்க அதுக்கு கீழே போக விடலை. ஸோ அதுக்கு மேலேயே தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து இருந்திருக்காங்க. ஸோ நம்ம லெவல் ஆர் ஒன் அப்படின்ற லெவல் வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டாங்க, சரியா? நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இப்போ கரெக்டாக மூணு இருபத்தஞ்சு. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு மூணு இருபத்தஞ்சுக்குலாம் நம்ம ஆறு ஆர் ஒன் வந்து ரீச் பண்ணிட்டாங்க, சரியா? ஆனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோ மார்க்கெட் தான், சரிங்களா? ஸ்லோ மார்க்கெட்னா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே ஸ்லோவாக தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல தான் வந்து நம்மளுக்கு நான் கொஞ்சம் மூமெண்டம் வந்து கிடச்சிது, சரிங்களா? ஸோ இன்னைக்கு இதுதான் மார்க்கெட்டில் நடந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம Synthetic Future, சரிங்களா? Synthetic Future லெவல் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றது எல்லாரும் கேட்டீங்க. ஸோ அதை நான் வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு, சரியா? Synthetic Future எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ Synthetic Future லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. Synthetic Future லெவல் வந்து நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பதினாறு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா அப்படின்னு இருக்கு, சரியா? ஸோ இப்போ நம்ம இந்த லெவலை நம்ம எப்படி கொண்டு வந்தோம், இந்த லெவலை நம்ம இங்கே எப்படி கொண்டு வரோம் அப்படின்றத என்ன செய்ய போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த லெவலை நம்ம எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். சரி, அதுக்கு நம்ம இந்த டேபிள் ஆன் பண்ணிட்டோம். இந்த டேபிள் வந்து எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டேபிள் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த டேபிளோட லிங்க் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் அதன் மூலியமாக இந்த ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இருங்க, நான் நிறைய தப்பு தப்பாக பேசிட்டேன், கொஞ்சம் அழிச்சிட்டு ரெண்டா பஸ்லேருந்து பேசுகிறேன்.
சரிங்க, நம்ம இப்போ வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா இந்த Synthetic Future level எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நிறைய பேர் கேட்குறீங்க. சரியா? ஸோ இந்த லெவல் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து என்ன இது கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவலு இருபத்தி நாலாயிரத்தி அதாவது இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினாறு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. சரியா? அதாவது நம்மளுக்கு இருபத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினாறு தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு வந்திருக்கு. சரியா? ஒரு லெவலு. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வந்து எதை பேஸ் பண்ணி இந்த லெவல்லாம் எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு அதை பேஸ் பண்ணி எடுத்தோம். சரிங்களா? அப்போ இந்த பக்கம் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ், இந்த பக்கம் இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ். இது கால், இது புட்டு. சரிங்களா? அப்போ காலோட ப்ரீவியஸ் க்ளோஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு, புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு. அதாவது நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம இதுலேருந்து இதை கழிச்சோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தஞ்சில் கழிச்சோம் அப்படின்னா பதினேழு புள்ளிகள். சரி, அந்த பதினேழு புள்ளி வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும் இந்த பதினேழு புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலில் வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்கா, புட்டில் ப்ரீமியம் அதிகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் சைடு தான் வந்து என்ன செய்கிறாங்க, ப்ரீமியம் அதிகமாக இருக்காங்க. அப்போ இந்த பதினேழு புள்ளிகள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு அப்படின்னு இருக்குது இல்லையா, அதோட இந்த பதினேழு கூட்டணும் அப்படின்னா என்ன வருதுன்னு பாருங்க, இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினேழு அப்படின்னு வருதா? ஸோ அப்போ இதுதான் வந்து Synthetic Future closing. சரியா? அப்போ இதுதான் வந்து என்னது சிந்தட்டிக் ஃபியூச்சரோட க்ளோசிங். ஸோ அப்போ இதுக்கு மேலே இருக்கிறாங்களா இதுக்கு கீழே இருக்கிறாங்களான்றதை நம்ம பார்க்க போறோம். சரியா? ஏன் அப்படின்னா நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படை வந்து என்னது நம்மளுக்கு ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஸ்பாட், அதாவது நம்மளுக்கு நிஃப்டியோட ஸ்பாட்டை வந்து பேஸ் பண்ணி வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து ஒர்க் ஆகலை. நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் எல்லாமே வந்து எதை பேஸ் பண்ணி நடக்குது, ஃபியூச்சர். சரிங்களா? நம்ம வீக்லி ஆப்ஷன் இருக்கிறதுனால இதில், அதாவது வீக்லி எக்ஸ்பைரி இருக்கிறதுனால நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. சரியா? ஸோ ஏன் அப்படின்னா நம்மளுக்கு மந்த்லி ஃபியூச்சர் எடுத்துட்டு நம்மளுக்கு வீக்லியோட எக்ஸ்பைரி கான்டாக்ட்ல எடுத்து நம்ம வந்து இது பண்ண முடியாது, அதாவது ஒப்பிட முடியாது. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் எடுத்தாதான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், இந்த வீக்லி ஃபியூச்சர் லெவல் எடுத்தாதான் நம்மளால ஒரு சரியான ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதை தான் நம்ம வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம் இவ்வளோ நாளா. ஓகேவா? ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சிந்தட்டிக் ஃபியூச்சரோட கால்குலேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம கூட்ட போகிறோம், புட் ஆப்ஷன்ல அதே அதிகமாக இருந்தாங்கன்னா நம்ம கழிக்க போகிறோம். எதோட கழிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன ஸ்ட்ரைக் எடுக்கிறோமோ அந்த ஸ்ட்ரைக்கோட என்ன செய்யணும், கூட்டணும் கழிக்கணும், அவ்வளோதான் வேலை. சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு என்ன செய்யுது, இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரா நம்மளுக்கு இங்கே வருது. இந்த இண்டிகேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து போட்டு கொடுத்துரும். சரியா? ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு இந்த இது நம்மளுக்கு வந்து வந்துடும். Synthetic Future லெவல் என்ன அப்படின்றது நம்மளுக்கு இந்த க்ளோசிங் பேஸ் பண்ணி என்ன இருக்கோ அந்த லெவலை வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கொடுத்துருது இந்த இண்டிகேட்டர். சரியா?
ஸோ அதுதான் இங்கே வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு வந்து இந்த சப்போர்ட் எப்படி எடுக்கலாம், அதாவது ஆர் ஒன் எஸ் ஒன் அப்படின்ற லெவல் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நான் நாளைக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். சரியா? இன்னைக்கு வந்து நம்மளுக்கு Synthetic Future பார்த்தாச்சு. நாளைக்கு வந்து இந்த எஸ் ஒன் ஆர் ஒன் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக நம்மளுக்கு மூணு முப்பத்தாறு ஆகுது. நம்ம ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே வந்து நாளைக்குள்ள லெவல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து எடுத்துடலாம். சரிங்களா? ஓகே. ஸோ ஹை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து வந்துருச்சு. செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து எதில் நம்மளுக்கு ப்ரீமியம் வந்து டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது. சரிங்களா? அதாவது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பதுல தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது, டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கால் சைடு வந்து நம்மளுக்கு நூற்றி நாலு ரூபாயும் புட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி பத்தொம்போது அப்படின்ற லெவல் வந்து இருக்குது. சரிங்களா? அதில் வந்து நம்மளுக்கு க்ளோசிங் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன செய்யலாம்னா எழுநூற்றம்பது அப்படின்றத நம்ம வந்து அடுத்த மணியாக வந்து என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்னா இன்னைக்கு Synthetic Future level என்ன, சரிங்களா, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸோ நம்ம முன்னாடி சொன்னது தான். இப்போ நம்மளுக்கு இதில் எதில் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நம்ம வந்து Synthetic Future எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் நீங்கள் இப்போ பார்க்கலாம், நம்மளுக்கு எழுநூற்றம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக்கில், சரிங்களா, இப்போ நூற்றி பத்தொம்போது அப்படின்றது நம்மளுக்கு புட் ஆப்ஷனில் இருக்குது. கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அப்போ நூற்றி நாலு நூற்றி பத்தொம்போது. ஓகேங்களா? இது நம்மளுக்கு இதுல இருந்து மைனஸ் பண்ணோம்னா என்ன வேல்யூ கிடைக்குது? சரியா? இதுல இருந்து நம்மளுக்கு இதோட டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இதோட டிஃப்ரென்ஸ் இப்போ என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு நூற்றி பத்தொம்போது போட்டோம்னா பதினஞ்சு பாயிண்ட் வரும். சரிங்களா? எத்தனை பாயிண்ட்? பதினஞ்சு பாயிண்ட் வந்து என்ன செய்யும், வரும். ஸோ இந்த பதினஞ்சு பாயிண்ட் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம சொன்னது தான். இப்போ நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம், அதாவது கால் ஆப்ஷன்ல ஜாஸ்தி இருந்தால் நம்ம அதோட கூட்ட போகிறோம், புட் ஆப்ஷன்ல ஜாஸ்தி இருந்தால் என்ன செய்ய போகிறோம், அந்த பதினஞ்சு பாயிண்டா இந்த எழுநூத்தம்பது அப்படின்றதோட என்ன செய்யணும், கழிக்கணும். சரிங்களா? அப்போ கழிச்சோம் அப்படின்னா என்ன வேல்யூ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்றது வருமா? ஸோ அப்போ அந்த இதுதான் வந்து என்ன செய்யுது, இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சராக நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது இருக்குது இருக்குதா?
இப்போ கரெக்டாக இருக்குங்களா? இப்போ இந்த Synthetic Future calculation எப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ அப்போ நம்ம இந்த இதுதான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது, வீக்லி Synthetic Future. சரிங்களா? நம்மளுக்கு வந்து மந்த்லியில் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். மந்த்லியில் வந்து நீங்கள் புரோக்கர் டெர்மினலில் பார்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து ட்ரேடிங் வெளியே கூட அவைலபிள் இருக்கு. சரிங்களா? ஆனால் இந்த Synthetic Future அப்படின்றது வந்து நம்மளுக்கு இருக்காது. ஸோ இது வந்து நம்ம கால்குலேட் மூலியமாக தான் என்ன செய்யணும், நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? அதான் நம்ம கால்குலேஷன் மூலியமாக தான் என்ன செய்யணும், நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த இதுதான் இப்போ நம்ம இதை எடுத்திருக்கோம். வீக்லி ஃபியூச்சர் நம்மளுக்கு எங்க க்ளோஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு அப்படின்ற இடத்துல வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, வீக்லி ஃபியூச்சர் க்ளோஸ் ஆயிருக்கு. புரியுதுங்களா? ஸோ அப்போ இதுக்கு மேல மார்க்கெட் இருக்க போறாங்களா நாளைக்கு, இதுக்கு கீழே இருக்க போறாங்களா நாளைக்கு அப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யணும், பார்க்கணும். ஸோ நம்ம ஸ்பாட் எங்க க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கக்கூடாது, வீக்லி ஃபியூச்சர் எங்க க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்து நம்ம அந்த இதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போறோம், மார்க்கெட் எங்க போக போறாங்க டைரக்ஷன் அப்படின்றத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண போறோம். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்ம இதை பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்தடுத்த லெவல்களை நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஆர் ஒன் ஆர் டூ, சரிங்களா, எஸ் ஒன் எஸ் டூ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர் ஒன் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்ற ஒரு லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்னு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தொன்னு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ Synthetic Future நம்மளுக்கு என்ன வருது, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு. அது எப்படி வருது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். சரியா? ஸோ இதுதான் வந்து நாளைக்கு உண்டான லெவலாக இருக்க போகுது நம்மளுக்கு. ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து இதுல என்ன லெவல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ப்ரீமியத்துல என்ன லெவல் இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். நம்ம ப்ரீமியத்துலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா அதே தான் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது call option and put option வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்கே போட்டிருக்கோம். சரிங்களா? கீழே இருக்கிறது வந்து கால் ஆப்ஷன், மேலே இருக்கிறது வந்து புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு நம்ம மிட் பாயிண்ட் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி பதினொன்று அப்படின்ற மிட் பாயிண்ட்ல வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதுக்கு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது, செகண்ட் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து இருக்குது. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒம்பது, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது அப்படின்ற மூணு லெவல் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு நாளைக்கு உண்டான லெவலாக வந்து இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து இந்த லெவல் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் இது ஒர்க் ஆகும். சரிங்களா? ஸ்பாட்டில் மட்டும் நம்மளுக்கு என்ன செய்யும், மார்க்கெட் ஒரு கேப் அப் இல்லைன்னா ஒரு கேப் டவுன் ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா நம்மளுக்கு அதில் உள்ள லெவல்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, ப்ரீமியத்துக்குள்ள லெவலாக வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த மிட் பாயிண்ட் நம்மளுக்கு எப்படி எடுக்கலாம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.